இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து தமிழரசு கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கான ஒன்று கூடல், அவர்களை மொத்தமாக சந்திக்கின்ற நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய சத்திய வாக்கு எடுக்கின்ற நிகழ்வும் நடைபெற இருக்கின்றது. அதற்காக வாகரையிலிருந்து துறைநீலாவணை வரை இருக்கின்ற எல்லைப்புறம் இருந்து இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போது 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு நாங்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றோம், வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் முன்னிலையில் இந்த சத்திய பிரமாணம் எடுக்கப்படும். அந்த சத்திய பிரமாணம் இலங்கை அரசாங்கத்தின் அந்த விதிகளுக்கு அமைவாகவும், அதேவேளை எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்தும் அந்த சத்திய பிரமாணம் அமைந்திருக்கும். அதற்கான நிகழ்வாக இன்றைய நிகழ்வு அமையும். இன்னும் சற்று நேரத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது என்பதை அறிய தருகின்றேன். எங்களுடைய 9 சபைகள் காணப்படுகின்றன. அந்த 9 சபைகளிலும் நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். சில சபைகள் சாதாரணமாக எங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இருந்தபடியால் அவற்றுக்கான சபைகளை அமைத்திருக்கின்றோம். இன்னும் சில சபைகளுக்கு ஓரிரு 3 ஆசனங்கள் தேவைகள் இருக்கின்றன. ஆகவே அப்படியான சபைகளையும் அமைப்பதற்காக எம்மோடு ஒத்து பயணிக்கக்கூடிய அல்லது எங்களுடைய கொள்கை சார்ந்து செயற்படக்கூடியவர்களையும், அதே போன்று தமிழ் பேசும் மக்கள் என்ற அடிப்படையிலும் சில விடயங்களை கையாள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் பரஸ்பரம் அவர்களுக்கும் எங்களுக்கும் சில ஒத்துழைப்புகளை பெற வேண்டிய கொடுக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கிறபடியால் பரஸ்பர புரிந்துணர்வோடு செய்கின்ற ஒப்பந்த செயல்பாடுகளும் இருக்கின்றன.
இருக்கின்றது. நாங்கள் 2018ஆம் ஆண்டு நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இம்முறை இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே 86 உறுப்பினர்கள் இலங்கை தமிழரசு கட்சியிலே நேரடியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது உண்மையிலே எங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரும் வெற்றி என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். 2018ஆம் ஆண்டு நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டி போட்டதை விட அதிகளவான ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்திருந்து நாங்கள் இம்முறை எங்களுடைய உறுப்பினர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். இதிலே நாங்கள் போட்டி போட்ட 11 சபைகளிலே 11 சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி ஏதோ ஒரு வகையாக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற இந்த நல்ல செய்தி இந்த இடத்திலே நான் உங்கள் முன் சொல்ல விரும்புகிறேன். இதிலே 9 தமிழ் பெரும்பான்மையாக இருக்கும் பிரதேச சபை, தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் பிரதேச சபையிலே நாங்கள் ஒரு தவிசாளர் ஒருவரை, ஒரு மேயர் ஒருவரை, பிரதி தவிசாளர் ஒருவரை, ஒரு டெபியூட்டி தவிசாளர், பிரதி தவிசாளர், உதவி தவிசாளர் ஒருவரை, டெபியூட்டி மேயர் ஒருவரை நாங்கள் எங்களுடைய கட்சியின் சார்பில் நாங்கள் முன்மொழியிருக்கின்றோம்.
இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் போட்டி போட்ட அனைத்து சபைகளிலுமே நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே தவிசாளர் பதவியை நாங்கள் தான் எங்களுடைய கட்சிக்கு தான் கிடைக்க வேண்டும் என்றதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதே நேரத்திலே நாங்கள் சிறுபான்மையாக இருக்கும் இரண்டு சபைகளிலே ஓட்டமாவடி மற்றும் ஏறாவூர் நகர், இந்த இரண்டு சபைகளிலே இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த எங்களுடைய உறுப்பினர்கள் தான் அந்த சபைகளுடைய தவிசாளரை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். அவர் தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் சொன்னதுக்கு இணங்க எங்களுடைய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள், எங்களுடைய உறுப்பினர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இதில் எங்களுடைய சபைகள் அமைக்கும் பொழுது வடமாகாணத்தை பற்றி நான் இங்கு கருத்து கூற விருப்பப்படவில்லை. அவருடைய சபைகளை அவர்கள் அமைத்துக் கொள்வதை பற்றி அவங்கள் கலந்துரையாடலை நடத்தி அவர்கள் முன்னெடுப்பார்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே, அதிலே குறிப்பாக மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே நாங்கள் சில சபைகளிலே முஸ்லிம் காங்கிரசுடன் இணைந்து நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிலே மிக முக்கியமாக குச்சவெளி, மூதூர் போன்ற பிரதேச சபைகளிலே, மூதூர் பிரதேச சபையிலே நாங்கள் 40 விதமான தமிழர்கள் இருக்கும் ஒரு பிரதேச சபையிலே, 60 விதமான முஸ்லிம்கள் இருக்கும் ஒரு பிரதேச சபையிலே ஒரு தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஏற்றிருக்கின்றது. பலருக்கு இந்த பலர் யாழ் மாநகர சபையிலே நாங்கள் ஒரு சகோதர முஸ்லிம் உறுப்பினருக்கு, சகோதர முஸ்லிம் உறுப்பினர் ஒருவரை, சகோதரி ஒருவரை எங்களுக்கு கிடைத்த அந்த பட்டியல் ஆசனத்தை வழங்கியதாக எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல, கட்சிக்கு வெளியில் இருக்கிறவர்கள் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு கொடுத்ததாக இலங்கை தமிழரசு கட்சி விமர்சித்திருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும், 60 வீதமான முஸ்லிம்கள் வாழும் மூதூர் பிரதேச சபையிலே ஒரு தமிழர் ஒருவரை தவிசாளராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏற்றிருக்கின்றது. நாங்கள் எடுத்த தீர்மானம், தமிழ் கட்சி, தமிழ் பேசும் கட்சியுடன் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நாங்கள் எங்களுடைய தவிசாளர் பதவிகளை எடுக்கிறதுக்கான, ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். அதை தான் நாங்கள் செய்திருக்கிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சியை விட்டால் ஏனைய கட்சிகள் அதிகளவான ஆசனங்கள் ஏனைய கட்சி என்னென்ன கட்சி என்று பார்த்தால் என்பிபி கட்சி, இல்ல ஜேவிபி கட்சி, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி, அவங்க அது கிழக்கு தமிழர் கூட்டணி என்று சொன்னாலும் சரி, இல்லாட்டி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொன்னாலும் சரி, படகு சின்னத்தில் போட்டி போட்ட அந்த கட்சி, அதோடு சேர்த்து சங்கு சின்னத்துக்கு ஒரு சில ஆசனங்கள், அதோடு சேர்த்து எங்களுடைய சைக்கிள் சின்னத்தில் 2 ஆசனங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிடைத்திருக்கின்றன. இதில் இலங்கை தமிழரசு கட்சி எல்லா சபைகளிலேயும் தவிசாளராகவும் மேயராகவும் பிரதி தவிசாளராகவும் டெபியூட்டி மேயராகவும் நாங்கள் வேட்பாளர்களை முன்னிறுத்தும் பொழுது இதிலே தெரிவு செய்யப்பட்ட தமிழ் உறுப்பினர்கள் எவராக இருந்தாலும் எங்களுடைய கட்சிக்கு விரும்பினால் அவர் ஆதரவளிக்கலாம். ஆனால் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் எந்த கட்சியுடனும் நாங்கள் ஒப்பந்தம் செய்து நாங்கள் அந்த சபையிலே ஆட்சி அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் போகவில்லை என்பதை இந்த இடத்திலே பகிரங்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கும் உறுப்பினர்களை எங்களுக்கு அவர்கள் ஆதரவு தருகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய உறுப்பினரை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவாக வழங்குகிறோம். ஆனால் நாங்கள் ஒப்பந்தங்கள் செய்திருக்கிறோம் என்று சொல்றது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அது முற்று முழுதாக பொய்யான செய்தி. EPDP சேர்ந்த சகல உறுப்பினர்களையும் சாணக்கியனுடைய அலுவலகத்துக்கு அழைத்திருக்கிறார்கள். இப்படியான பொய்யான செய்திகளை பரப்பி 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 தான் எங்களுடைய மாவட்டத்தில் எங்களுடைய கட்சிக்குள்ளே பல குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு முயற்சிருக்கிறார்கள். இது முற்றாக பொய்யான செய்தி. இதிலே பல கட்சிகளிடம் பேசினார்கள். சில கட்சிகளிடம் பேசி சொன்னார்கள், நீங்கள் இந்த சபையை எங்களுக்கு விட்டு தருவீர்களா இருந்தால் நாங்கள் ஏனைய சபைகளிலே உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தருவோம். நீங்கள் இந்த சபையிலே எங்களுக்கு தவிசாளர் பதவியை நீங்கள் தருவீர்கள் என்று சொன்னால் நாங்கள் இந்த சபைகளை உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவோம். ஆனால் எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள். நாங்கள் எங்களுடைய கட்சியை சேர்ந்த ஒருவர் தவிசாளராக, மேயராக, டெபுட்டி மேயராக, டெபுட்டி தவிசாளராக வர வாய்ப்பு இருக்கும் பொழுது எங்களுடைய கட்சியை சேர்ந்த எந்த ஒரு உறுப்பினர் அந்த சந்தர்ப்பத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுக்கிறதுக்கு நான் நினைக்கவில்லை, விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் நாங்களாகவே தவிசாளராக நாங்கள் முன்மொழிவோம். இதில் எங்களுடைய ஏனைய கட்சிகளை பொறுத்தவரை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்களுடைய செயல்பாடு எவ்வாறாக அமையும் என்று. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்தவர்கள், NPP கட்சி ஒரு பேரினவாத கட்சி, தமிழ் மக்களுக்கு எதிரான விரோதமான ஒரு கட்சி, இந்த மாவட்டத்தில் ஆட்சி அமைப்பது விருப்பமாக இருந்தால் அவர்களுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க முயற்சி எடுக்கட்டும். அது அவங்களுடைய முடிவு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி NPP சேர்ந்து ஆட்சி அமைக்க போகின்றது என்று சொன்னால் அது அவங்களுடைய முடிவு. அது மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். அதே போன்ற அந்த சில உறுப்பினர்களை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கோ இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி NPP அரசாங்கத்துக்கோ உதவியாக அவர்கள் வழங்க போறார்கள் என்று சொன்னால் மக்கள் அதுக்கான தீர்ப்பை வழங்கட்டும். அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, அதிகூடிய ஆசனங்களை எடுத்த கட்சி, அந்த கட்சிக்கு தங்களுடைய உறுப்பினர்களை வாக்களிக்க சொல்லாவிட்டு விடுவார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய எதிர்கால அரசியலை பற்றி மக்கள் முடிவெடுக்கட்டும். நாங்கள் பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்கிறோம். நாங்கள் பிரதானமான கட்சி என்ற வகையிலே நாங்கள் ஒருவரை அந்த உள்ளூராட்சி மன்றத்துடைய தலைவராக நாங்கள் முன்மொழிகிறோம்.
நீங்கள் உங்களுடைய ஆதரவை நிபந்தனையற்ற ஆதரவை எங்களுக்கு தரலாம். நீங்கள் தரும் பட்சத்திலே நாங்கள் உங்களுடன் சேர்ந்து நாங்கள் இந்த பிரதேசங்களுடைய அபிவிருத்திக்காக எங்களுடைய உறுப்பினர்கள், எங்களுடைய தவிசாளர்கள், எங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள் செயல்படுவார்கள். இல்லை, நாங்கள் அப்படி இல்லை, இலங்கை தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறது மாத்திரம்தான் எங்களுடைய எண்ணம் என்று சொன்னால், கூட்டு சேர முடியாதவர்கள் கூட்டு சேர்றதுக்கு ஜனநாயக ரீதியாக உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருந்து உங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியை தோற்கடிக்கிறதுக்காக நீங்க செய்யறதுக்கு நீங்க யோசிப்பீங்களாக இருந்தால் அதுக்கான பதிலை எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய மக்கள் இம்முறை தேர்தலிலே வழங்கியிருக்கிறார்கள். பல கட்சிகள் இன்று ஒரு விரலிலே இருக்கும், கையிலே இருக்கும் விரல்களுக்கே விட குறைவாக உறுப்பினர்களை மக்கள் தந்திருக்கிறார்கள். அதுவும் இல்லாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்ப எங்களுடைய கட்சியிலே நாங்கள் முன்மொழிகிற இந்த தவிசாளர்களை, இந்த உள்ளூராட்சி மன்றங்களுடைய தலைவர்களை வெற்றி பெற செய்ய இலங்கை தமிழரசு கட்சியுடைய தலைவரை எல்லா சபைகளின் தவிசாளர் பதவியிலே இருக்க வைக்கிறதுக்கு இந்த அனைத்து கட்சிகளிலே இருந்து தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் முன்வர வேண்டும். ஏனென்றால் இல்லாவிட்டால் நீங்கள் இந்த பிரதேசத்திலே தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு சக்தி ஆட்சி அமைக்கிறதுக்கு நீங்க உதவியா இருக்கிறீங்க என்ற செய்தி தான் வெளியிலே வரும். அந்த வகையிலே அந்த முடிவை நாங்கள் அவரிடம் விடுவோம். நாங்கள் பகிரங்கமாக சபைகளிலே வாக்கெடுப்பினூடாக நாளைய தினம் இருந்தான் ஆரம்பமாக இருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய போரதீவு பெற்று வென்றபடியினால் எங்களால் ஆட்சி அமைச்சு கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் இந்த இரண்டு சபைகளிலே தவிசாளர்கள் தங்களுடைய முதலாவது கூட்டத்தொடரை நடத்தியிருக்கிறார்கள். நாளைய தினம்தான் முதலாவது வாக்கெடுப்பு நடக்கப் போகின்றது. முதலாவதாக எங்களுடைய மாநகர சபையிலே அந்த வாக்கெடுப்பு நடக்கப் போகின்றது. அந்த வகையிலே நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். பல பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். எல்லா சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடியதாக இருக்கு. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் போட்டி போடும் இறுதியான சபையுடைய அமர்வு 20ஆம் தேதி வாகரையுடன் வாகரை 20ஆம் தேதி இருக்கின்றது. அத்துடன் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே நாங்கள் சகல சபைகளிலே இந்த வாக்கெடுப்பு நடத்தி முடிப்போம். எல்லா சபைகளிலே எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தவிசாளர்களாக, துணை தவிசாளர்களாக, உள்ளூராட்சி மன்றங்களுடைய தலைவர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த இலக்கு வைத்து நாங்கள் அனைவரும் நாங்கள் களத்தில் இறங்கி நாங்கள் வேலை செய்ய வேண்டும். இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே இருக்கும் அதிகாரங்களை வைத்து எங்களுடைய மக்களுக்கு பல சேவைகளை நாங்கள் பிரதேச ரீதியாக வழங்கலாம். ஆனால் மாகாண ரீதியாக எங்களுடைய மக்களுடைய பல நிர்வாக சிக்கல்கள் இருக்கின்றது.
மாகாண ரீதியாக சுகாதாரத்துறை, கல்வித்துறை, நீர்ப்பாசனத்துறை, இப்படி பல துறையில் வீதி அபிவிருத்தி, இப்படி நிர்வாக ரீதியாக மத்திக்கு மாகாணத்துக்கு இருக்கும் குழப்பங்களின் காரணமாக பல நிர்வாக சிக்கல்கள் உருவாகியிருக்கின்றன. இந்த சிக்கலின் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு அன்றாட தன்னுடைய வாழ்க்கையிலே முகம் கொடுக்கும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாத சூழலில் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை காணுவதாக இருந்தால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அதிகாரத்தை இருக்க வேண்டும். அந்த உள்ளூராட்சி தெரிவு செய்யப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நாங்கள் மூவர் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிக அளவான ஆசனங்களை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சேர்ந்து வேலை செய்திருக்கிறோம். இனி மாகாண சபை தேர்தலிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாங்கள் மூவரும், நீங்கள் 86 பேர் இணைந்து, நாங்கள் 89 பேர் இணைந்து செயல்பட்டால் கிழக்கு மாகாண சபை தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி முதலமைச்சர் பதவியை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். இதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு அணியாக நின்று நாங்கள் எல்லாரும் உழைக்க வேண்டும். அதை நாங்கள் ஒரு சவாலாக எடுத்து நாங்கள் எங்களுடைய அரசியல் பயணத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையிலே இன்றைய இந்த சத்தியப்பிரமாண நிகழ்வும் பலருக்கு தெரியாது. நாங்கள் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு நாளும் பல தரப்புகளுடன் பல சுற்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். வெளியிலே இருந்து விமர்சிக்கிறவர்களுக்கு இலகுவாக விமர்சித்துக் கொள்ளலாம். நேற்றைய தினம் கூட எங்களுடைய 2 பிரதேச அமைப்பு கூட்டங்கள் நடந்தது. வாகரையில் ஒன்று, செங்கலடியில் ஒன்று. அவர்களுடைய டாக்டர் ஸ்ரீநாத் அவர்கள் தானாக முன்வந்து இந்த பிரதேச சபையில் அமைக்கிற செயல்பாடுகளிலே என்னையும் சிறுநேசன் சாரையும் போறதுக்கு அனுமதித்து அவர் அந்த முக்கியமான நிகழ்விலே தான் கலந்து கொள்ளாமல் தான் மக்களுக்கு சார்பிலே அந்த பிரதேச மக்கள் அபிவிருத்தி கூட்டங்களில் சென்றிருந்தார். ஏனைய சபைகளிலே நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை எடுக்கிறதுக்கு நாங்கள் விரும்பாத சில வேலைகளை நாங்கள் விரும்பாத சில இடங்களுக்கும் போய் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. என்றால் என்னத்துக்காக? உங்களுடைய சபையிலே அந்த ஆதரவை எடுத்து நாங்கள் அந்த ஆட்சி அதிகாரத்தை எடுக்க வேண்டும் என்றதுக்காக. மற்றது எங்களுடைய இந்த சத்திய பிரமாண நிகழ்வும் எல்லா மாவட்டங்களிலே தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை அழைத்து சத்திய பிரமாண நிகழ்வை செய்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களுடைய அந்த பிரதேசங்களிலே இருந்து தெரிவு செய்யப்படுறதுக்கு உதவியாக இருந்த உதவி வேட்பாளர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அந்த பிரதேசங்களில் இருக்கிற கிளை உறுப்பினர்களுக்கும் இது உங்களுடைய கட்சி, எங்களுடைய கட்சி, இதுக்கு அழைப்புதல் கொடுத்துதான் வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை.